எங்கிட்ட 1000லேருந்தே சாரீஸ் இருக்குது நிறைய. 1000ல ஆஃபீஸ் வேறும் வரும், சும்மா வெட்டிங்க்கு கோயில்களுக்கு உடுத்தக்கூடிய மாதிரி. இதில் லோ ப்ரைஸில் வரதும் இருக்குது, இதை விட கூட்டின ப்ரைஸில் வரதும் இருக்குது.
ஓகே.
இதுலேயும் உங்களுக்கு 3000, 2500லேருந்து 7000, 8000 வரைக்கும் வரும். இதில் டெய்லி யூஸ் ஆகல் இதே சாரியில் உங்களுக்கு டெய்லி யூஸுக்கும் வரும்.
ரைட்.
இந்த மாதிரி
டீச்சிங் வேலை, பேங்க் வேலை உள்ள டெய்லி saree தேவை வரும்.
ஓ.
அப்படியான சாமுத்திரியா பட்டு, கூரை பட்டு saree எல்லாமே காட்டிப்பேன். அங்கால காட்டன் சாரீஸ் இருக்கு, அதை பார்ப்போம்.
மாதிரி கையால் நெய்கிற saree தனியாக தெரியும்.
ஒரு லட்சத்தி
1.36 அடிச்சிருக்கு. உங்களுக்கு ஒரு லாஸ்ட் ஒரு 1.10 அந்த மாதிரி ரேட்டில் வரும். கூரை மாதிரியே நார்மல் ப்ரைஸில் அதே மாதிரி தான் வரும். இதே பல்லக்கு டிசைன், இதே டிசைன் வரும். கோல்டில் வரும் ஃபுல்லாக.
தங்கம் தச்ச மாதிரி தான் இருக்கு.
இது பெருசாக எங்கேயும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது பொடி பெட்டானே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். பொடி ஃபுல்லாக கோல்டு வரும்.
நல்லா இருக்கு. ஆனா ஒரே மாதிரி saree கட்டுவாங்கல்ல, அப்படியே சாரிட்ட வந்து உங்கள்ட்ட இப்போ ஒரு பீஸ் இதை எடுத்தா இதே மாதிரி எடுக்கலாம், 10 எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, இப்பயும் இருக்கலாம் இதில்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்துல நல்லூர்ல நல்லூர் பின் வீதியில. நாளை தினம் பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி நல்லூர் கொடியேற்றம் வந்து ஆரம்பிக்குது. 25 நாட்கள் வந்து இந்த நல்லூர் திருவிழா வந்து மிக விசேஷமாக இடம்பெறும். நல்லூர் பின் வீதியில நல்லூர் பருத்தித்துறை வீதியில பாத்தீங்கன்னா சரவணா டெக்ஸ் என்று
பெரிய உடுப்பு கடை இருக்கு.
பாத்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் ஆதீன கலா மண்டபம் இருக்கு. பாத்தீங்கன்னா அதே மாதிரி நல்லூர் சிவன் கோயில் இருக்கு. அது ரெண்டுக்கு இடையில இந்த சரவணா டெக்ஸ் இருக்கு. விழாக்கால விசேட சலுகையா என்னென்ன விலைக்கழிவு போட்டீங்கன்னா என்னென்ன offer ரெண்டு போய் பார்க்கலாம் வாங்க. இந்த அண்ணா உங்களுக்கு உடுப்பெல்லாம் காட்ட போறார். வணக்கம் அண்ணா, உங்க பேர் என்ன?
இந்த பேர் சின்ன.
சின்ன. ஓகே. உங்கள்ட்ட வந்து என்ன விலையில இந்த saree இருக்கு?
எங்கிட்ட 1000லேருந்தே சாரீஸ் இருக்குது நிறைய. 1000ல ஆஃபீஸ் வேறும் வரும், சும்மா வெட்டிங்க்கு கோயில்களுக்கு உடுத்தக்கூடிய மாதிரிலேருந்தே ஒரு பார்க்க அப்படி ரிச்சாக இருக்கும். ஆனால் நார்மலான டிசைன்ஸுகள் தான் 1000லேருந்தே இருக்குது. அதே விலை கூடினது தனியாக செக்ஷன், விலை குறைஞ்சதுக்கு தனி செக்ஷன் இருக்குங்க. விலை குறைஞ்சதுக்கு வேறு நேமோட இருக்குது, விலை கூடினதுக்கு வேறு சரவணாஸ் அப்படிங்கிற பேரில்
உங்கள்ட்ட இப்ப என்னென்ன ஐட்டங்கள் saree இருக்கு? வேறு ஃப்ராக் வேற என்ன ஐட்டங்கள்?
saree, சல்வார்கள், ரெடிமேட் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. சின்னாக்கள் ஐட்டமும் இருக்கும். ஷோர்ட்ஸு, டிஷர்ட்ஸுகள், அது அந்த செக்ஷன் தனி.
ஓகே, ஜென்ஸுக்கு வேட்டி சார் எல்லாம் சார்.
வேட்டிஸ் அதெல்லாம் சகல செட்டும் இருக்குது.
ஓகே, பாப்போம் உண்டா நாங்கள்.
மெட்டீரியல் அதுகள் அது அப்படி அந்த மாதிரி செட்டும் இருக்குது.
சரியா, நாங்கள் சார்லேருந்து பார்ப்போம்.
சாரியிலேருந்து பார்க்குறேன்னா உங்களுக்கு சாரிலேருந்து பார்ப்போம். இது உங்களுக்கு கொஞ்சம் வெட்டிங்க்கு உடுத்தக்கூடிய சாரிலேருந்து காட்டுவோம். இல்லாட்டி இது இந்த மாதிரி சாரீஸ் இருக்குது.
ஓ,
சாமுந்திரிக்கா, சாமுந்திரிக்கா பட்டில் வரும்.
சாமுத்திரியா. ம்,
கொஞ்சம் சாமந்தி வீடுகள் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தான் உடுத்துவாங்க. சின்ன ஆட்களுக்கு முதல்ல ஆரம்பிக்கிற மங்களகரமான கலர் தானே, அதுக்கேற்ற மாதிரி கலர்ஸுகள் இதில் நிறைய மஜந்தா வேறு நிறைய கலர்ஸ் வரும்.
ஓகே
லைட் கலர்ஸ் சில பேருக்கு லைட் கலர்ஸ் பிடிக்குது, சில பேருக்கு டார்க் கலர்ஸ் பிடிக்குது.
ஓகே,
ரெண்டு விதமான கலர்ஸ்களும் வரும் இதில். இதில் வந்து பொடி பிரிண்ட்டுகளும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் வித்தியாசமான பிரிண்ட்டுகள் வரும் பொடியில். இந்த மாதிரி இப்படி சில அது இப்போ எல்லாருமே கொமனாக இது வந்து இப்போ டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வரும்.
நல்லா இருக்கு.
சில பேருக்கு கொமன் டேஸ்ட் பிடிக்குது. இப்போ எல்லாரும் ஃபேஸ்புக்கில் அதுகள் இதுகள்லாம் பார்க்குறது தானே, பல்லக்கு டிசைன்ஸுகள் அந்த மாதிரி முரலாக ஓடுது.
ஓ, ரைட்டு
அதுகளுக்கு ஏற்ற மாதிரி இதில் கலர்ஸ் வரும். இதுலேயும் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வரும்.
ரைட்டு,
இதுலேயும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும். இது பல்லக்கு பார்டரோட பிரிண்ட் வரும்.
சரி சரி,
இதில் வந்து பிளைன் ஒர்க் வர்றதும் இருக்குது, பிரிண்ட் ஒர்க்கும் இருக்குது. பிரிண்ட் ஒர்க் எல்லாம் சாமுத்திரிக்கால வருது. பிளைன் எல்லாம் செமி சில்க்கு, ஆர்ட் சில்க்கு, ஒவ்வொரு மெட்டீரியல் இருக்குது. இதே சோப் சில்க்குலையும் வரும்.
ஓகே,
ஒவ்வொரு மெட்டீரியல்லையும் அந்த பிளைன் பேக் இருக்குது, அது பிரிண்டட் பேக்கும் வரும் உங்களுக்கு. இதெல்லாமே அது இந்த கலர்ஸ் தான் ஃபுல்லாக.
சரி சரியா,
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பார்டர் வரும். ஆனால் அதே மாதிரி தான் பார்டர். இதுவும் பல்லக்கு தான் சின்ன பார்டர் வரும். இது கொஞ்சம் ஹைட் பார்டர் வரும்.
நல்லா இருக்கு.
இது ஹெட் பீஸ் இப்படி வருது. ப்ளவுஸ் வந்து இந்த பிளைனில் வரும்.
ரைட்,
பொடி வந்து இப்படி வரும் டிசைன்ஸ் ஃபுல்லாக.
சரி சரி. இந்த விலை என்ன? எல்லாம் ஒரே விலையா என்ன மாதிரி? விலை என்ன மாதிரி?
இது விலை கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்ல இருக்குது. இது வந்து உங்களுக்கு 24 உங்களுக்கு ஒரு 18,500 அப்படி போடிடணும் லாஸ்ட் ப்ரைஸ்.
ஓகே ஓகே,
அது இதுவும் அதே ப்ரைஸ் தான் வரும். இந்த பல்லக்கு டிசைன்ஸு அதாவது சாமுத்திரிக்கா பேட்டர்னில் வர்ற அந்த ப்ரைஸில் வரும்.
நல்லா இருக்கு சார். ம்,
லோ ப்ரைஸில் இருக்குது. அது உங்களுக்கு நான் ரொம்ப காட்டுறேன் உங்களுக்கு. அது உங்களுக்கு பல்லக்குலேயே வேறு வேறு டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே, ஒன்று பார்ப்போம். ஓகே,
அதே மாதிரி இப்போ வேறு மாடல்கள் பட்டு சாரிலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைல் வரும் தானே.
ம்,
இப்போ இதுகள் வந்து ரெகுலராக ஒர்க் உள்ள மாதிரி வரும். இது பெருசாக எங்கேயும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது பொடி பெட்டனே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். பொடி ஃபுல்லாக கோல்டு வரும்.
நல்லா இருக்கு. ஆனால் கூடுதலா வெட்டிங்கு முன்னாடி நிழல் கூரைன்னு கட்டுவாங்களா அந்த சாரிக்கு அந்த மாதிரி தானே இல்லையா?
பாடி பீஸ் அந்த மாதிரி தான். இப்போ அதுகள்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் உள்ள ஆட்கள் தான் இப்படி விரும்பினோம்.
ஆ,
கொமன் டேஸ்ட் உள்ள ஆட்கள் ஒரு மாதிரி. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சு கட்டுற ஆட்களுக்கு இந்த மாதிரி செலெக்ஷன்ஸ் பிடிக்கும்.
ம், ரைட்டு.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வரும். இது வந்து கோல்டுக்கு கண்ட்ராஸ்ட் வரும்.
ம் ம்
சிங்கிள் கோல்டு, தனி கோல்டும் வரும்.
ம் ம்
தனி கோல்டு வந்து இப்படி வரும். இது தனி கோல்டாக வரும். இதுவும் பட்டு அப்படி தான் வரும். தங்க மாதிரி இருக்கும்.
ம், தங்கம் துவச்ச மாதிரி தான் இருக்கு.
தனி கோல்டில் வரும் ஃபுல்லாக.
இது என்ன வரும்?
ஃபுல்லாக இது வந்து கனவுல வராது. 34,000 உங்களுக்கு 28,000 ரூபா வரும். ஆனால் saree நல்லா இருக்கும், நல்ல பட்டு.
ஆ, சரி சரி சரி.
அதான் இதுலேயே கொஞ்சம் விலை கூடிய இதுலும் இருக்குது. காஞ்சிபுரங்கள்லாம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் ரச்சில் வந்து கொண்டிருக்கும். ஆனால் saree நல்லா இருக்குது மெட்டீரியல். மற்றது உங்களுக்கு இது ஒரு டிசைன் பல்லக்குலேயே இந்த டிசைனும் யார்ட்டையும் இருக்கா நினைக்கிறேன் ஜஃப்னாக்க. என்ன பாருங்க, இது ஒரு லைட் கலர்ஸில் வரும். பக்காரே பார்க்கலாம் அந்த வீடியோவை பாருங்க. டிசைன் முதலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இதுலேயே ஒரு பல்லக்கு டிசைன்ஸ் இருக்குது.
பாருங்க பல்லக்கு.
நீங்கள் கிட்ட வந்து காட்டுங்க.
ம் இதை கிட்ட காட்டுங்க, நல்லா இருக்கு.
இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வரும்.
என்ன விலைண்ணா இது?
இது வந்து ப்ரைஸ் குறைய தான். இது 20,500 அடிச்சிருக்கு. உங்களுக்கு 16,000 ரூபா வரும்.
Okay okay.
நல்ல டிசைன்ஸில் வரும்.
ம் ம்
பட்டு தான் வெட்டிங்க்கு உடுத்தக்கூடிய மாதிரி தான் வரும். இது வந்து செமி சில்க்கு. இது உங்களுக்கு பிளெயினாக வரும், அது கண்ட்ராஸ்டாக வரும். இந்த டிசைன்ஸ் இதுலேயும் நிறைய கலர்ஸ் வரும். அது உங்களுக்கு பாருங்க, இப்படி இப்படி கலர்ஸ்கள் நல்ல கலர் சார்ட்டுகள் வரும். எல்லாம் டார்க் கலர்ஸும் வரும், லைட் கலர்ஸும் வரும். இது வந்து 16,000 ரூபா அந்த மாதிரி ரேட்டு அடிச்சிருக்கும். உங்களுக்கு 12,500 13 அந்த ரேட்டில் தான் இந்த மாதிரி ரேட்டில் வரும்.
சரி.
இல்லை அப்படி தான் அடிச்சிருக்கும். உங்களுக்கு 12,000 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் தான் வரும். saree நல்லா இருக்கும். இந்த செட்லேயும் கலர்ஸ் இருக்குது, லைட் கலர்ஸ். இது பியூர் காஞ்சிபுரம்.
ம்
பியூர் காஞ்சிபுரத்தில் வரும். டிஃப்ரெண்ட் போர்டர்ஸோட வரும். நல்ல ரிச் லுக்காக இருக்கும்.
கிட்ட காட்டுங்க டிசைனுக்கு பேட்டர்ன்.
சாரியும் ஃபினிஷிங்காக இருக்கும், போர்டரும் நீட்டாக இருக்கும். இது வந்து பியூர் காஞ்சிபுரத்தில் வரும்.
ம் ம்
இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு அவ்வளோ காட்டுறதுன்னா அவ்வளோத்துக்கு டைம் அதான் நார்மலான கலர்ஸ், லைட் கலர்ஸும் வரும், டார்க் கலர்ஸும் வரும்.
அதான் அதான்
இந்த மாதிரி வரும். ஃபுல்லாக எல்லா செலெக்ஷன்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டி கொண்டு போகிறேன். இது வந்து இதுவும் பியூர் காஞ்சிபுரம் தான். பெரிய ஹைட் பார்டர் வரும். சிங்கிள் கலர்லேயே வரும், ஒரே கலர்லேயே ஃபுல்லாக வரும். இந்த மாதிரி வரும். ப்ளவுஸும் இப்படி சிம்பிளாக வரும், வடிவாக இருக்கும். மெட்டீரியல் ரோஜா மெட்டீரியல்.
பாருங்க, கூரை saree பாருங்க அப்படி சொல்லி. இப்போ கூரை saree என்ன விலை வரும்ண்ணா இந்த saree?
கூரை சாரியில் ஒவ்வொரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு 49 அடிச்சிருக்கு.
ஆ
இது உங்களுக்கு ஒரு கூட இது வந்து கூட 49 52 அந்த மாதிரி ரேட்டில் அடிச்சிருக்கு. இதில் லோ ப்ரைஸில் வரதும் இருக்குது, இதை விட கூட்டின ப்ரைஸில் வரதும் இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ உங்கள்கிட்ட கூரை saree கூட என்ன விலை இருக்கு?
இதில் உங்களுக்கு இருக்குது எனக்கு ஒரு ஒன்று தாண்டி போகும் ஒன்று இந்த மாதிரி செலெக்ஷன் தான் கணக்காக கிடக்குது.
ஆமாம்,
பிரிண்ட் ஒர்க் தான். இது வந்து ஹேண்ட்லூம் மெட்டீரியல் மாதிரி வரும் காஞ்சிபுரத்துலேயே. இந்த மாதிரி ஹெட் பீஸ் இப்படி வரும். ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த ஹெட் பீஸ் இப்படி வரும். ப்ளவுஸ் இந்த மாதிரி இப்படி வரும். பியூர் காஞ்சிபுரம் தான்.
பிரச்சனை காட்டுறேன்.
பார்டர் இது ஃபுல்லாக கொடி பேட்டர்ன் வரும். உங்களுக்கு பிளைன் ஒர்க் வேணும்னா பிளைன் ஒர்க்லேயும் வரும். இது வந்து பொடி ஃபுல்லாக ஒர்க் வருது. இதில் பிளைன் ஒர்க் வரதும் இருக்குது. இதே மாதிரியில் அதிலேயும் உங்களுக்கு காட்டுறேன். இது பிளைன் காஞ்சிபுரம் கூரையில் பிளைன் ஒர்க்கில் வருது, பல்லக்குலேயே வருது. இந்த மாதிரி வரும். ஹெட் பீஸ், ப்ளவுஸ் பீஸ், இது பாடி பேட்டர்ன். இதுலேயும் உங்களுக்கு பார்டர் டிஃப்ரெண்ட்டாக, பாடி பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக நிறைய பார்டர்ஸ் இருக்குது. இந்த வரும். இது கொப்பர் ஒர்க் தான் வரும், அது கோல்டு ஒர்க் வரும். இது கொப்பர் ஒர்க், இது கோல்டு ஒர்க்.
இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இந்த இப்படி டிசைன்ஸ் இருக்கு கொடியிலேயே. கூரை மாதிரியே நார்மல் பிரைஸ்ல அதே மாதிரி தான் வரும். இதே பல்லக்கு டிசைன், இதே டிசைன் வரும். இது நல்ல ரெட் அண்ட் மரூன் தான் கூட எடுக்கிறது.
கூடுதலாக கூரை saree வந்து ரெட் அண்ட் மரூன் தானே கூட என்ன?
இதுல மஜந்தா மிக்ஸோட வரும். அது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பொம்மனா பிடிக்கிறதுல எங்கேயாவது ஒன்று ரெண்டு பேருக்கு இங்க இருக்கு. ரெட் மாதிரி இருக்கும், மஜந்தா மாதிரி இருக்கும், ரெண்டு கலருக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
ரைட்டு.
அது தனியாக வரும். சில பேருக்கு பிடிக்கும். அது ரெட்டும் மரூன்னா மெயின் கலர்ஸ்.
ம் கூட.
இது வந்து இதே பல்லக்கு டிசைன்ஸுகள் வரும். ஆனால் 15,000 ரூபா அந்த மாதிரி ரேட்டுகளுக்கு வரும்.
ஆ
அப்படி வரும்.
பாருங்க, ஒரு நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க, இதெல்லாம் அப்படிதான் தனி பிளைன் ஒரே மீட்டர் கூரை மாதிரியே வந்துடும்.
ம் ம்.
15 16,000 ரூபா அந்த ரேட்டில் வரும். இதில் வந்து இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதில் பெட்டன் மாறி மாறி வரும். இதெல்லாம் அப்படிதாங்க. இந்த பிளெயின் ஒர்க்லேயே வரும். அந்த லோ ப்ரைஸ் இந்த கலர் ஒன்று காட்டும்.
ஆனால் உங்கள்கிட்ட உள்ளதுலேயே ஆக விலை கொண்ட saree என்ன இருக்கு?
இந்த சாரீஸ் இருக்கு 1.36 இது.
1.36.
1,36,000 ரூபா. இதில்
என்ன ஸ்பெஷல் இதில் அப்படி?
இது வந்து ஃபுல்லாகவே காஞ்சிபுரத்துலேயே வரும்.
ஆ ரைட்.
இது தனி எல்லாம் பட்டு தனி பட்டா இருக்கு. நீங்க தொட்டு பார்க்கும்போது நீங்க முதல் தொட்டு பார்த்த சாரிக்கும் இதுக்கும் டோட்டல் டிஃப்ரெண்ட் வரும்.
ஓ ஓ ம் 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 ம்.
ஃபுல்லாவே அந்த அந்த பட்டு தன்மை தான் இதுக்கு தெரியும் ஃபுல்லா.
ரைட் ரைட் ரைட். தெரியுது ரைட். ம் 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 ம்.
அதுக்கு சில்க் மாதிரி இருக்கும், இது ஃபுல்லாவே பட்டு தெரியும்.
அது மாதிரி இந்த கையால் தறி இருக்குது அப்படி விலை கூட.
அந்த அந்த மாதிரி தான்.
ஆ
அதுலயும் அதே உங்களுக்கு காஞ்சிபுரம் முதல் கங்கி இது சொர சொரன்னு இருக்கும்.
ஓ ஓ ஓ.
அந்த மாதிரி இருக்கும். கையால் நெய்கிற saree தனியா தெரியும். அது
ஆ ரைட் ரைட். 1 லட்சத்தி
1.36 அடிச்சிருக்கு. உங்களுக்கு ஒரு லாஸ்ட் ஒரு 1.10 அந்த மாதிரி ரேட்ல வரும்.
பாருங்க, 1.10 அப்படி வரும் saree. உள்ளதுக்கு இங்கே உள்ள விலை கொண்ட saree என்று காட்டும்.
இதே மாதிரி தான் இருக்கும். எல்லா விலைக்கும் சாரியை பார்ப்போம். சில பேர் இதே saree போட சொல்றாங்களோ அப்படின்னு யோசிப்பாங்க தானே. இந்த மாதிரி தான் மாடல்.
ரைட் ரைட்.
இது உங்களுக்கு 25,000 ரூபா வரும்.
ம் ம். கிட்டத்தட்ட அது லுக் இருக்கும் லைட்டானே.
அது இந்த லுக் இருக்கும் லைட்டாக, இந்த லுக் இருக்கும்.
ம் ம் ம்.
25,000 ரூபா வரும். இதே சாரியை இப்போ நார்மலாக 6,000 வச்சிருக்காங்க. அதுவும் தனியாக இருக்கு.
ஆ
இது ஒரு saree அடித்தா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்ச நாள்ல எல்லாம் லோ குவாலிட்டி வரைக்கும் வந்துடும்.
ம் ம் ம். இதில் பார்த்தீங்கன்னா சாமுத்திரியா பட்டு, கூரை பட்டு saree எல்லாமே காட்டிப்பேன். அங்கால கொட்டன் சாரீஸ் இருக்கு, அதை பார்ப்போம்.
இது வந்து மிக்ஸ் இல்லாமல் பியூர்லேயே வரும். கொட்டன் ஃபுல்லாக தனி கொட்டன்லேயே வரும்.
ஓகே.
நார்மலாக உங்களுக்கு இதில் வந்து கொஞ்சம் இது சிம்பிள் பார்டராக வரும், இது ஜரி பார்டரில் வரும். இதுலேயே கொஞ்சம் ஹைட் பார்டர் வரும்.
இந்த கொட்டன் சாரீஸ் என்ன விலை கிட்ட வரும்?
இது வந்து இதில் வந்து நார்மலாக 3500லேருந்து 6000 ரூபா வரைக்கும் இருக்குது இந்த செட்டில்.
ஆ இது வந்து இப்போ
இது வந்து 5500 அந்த ரேட்டில் வரும். கொட்டன் தான் கம்ஃபர்டபுள் நினைக்கிறார்கள் தான் இந்த கொட்டன் கட்டுவாங்க. ஏன்டா கழுவ சுருங்கும் இந்த saree.
ஆ ரைட்.
அது வந்து பொய் சொல்லி எல்லாம் கொடுக்கல.
ஆ ரைட் ரைட்.
ஏன்டா துவைச்சு பார்க்க தெரியும் இந்த நூலா கழுவ இந்த saree சுருங்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ஆனா அதனால அந்த இந்த saree உடுத்துறாக்களுக்கு தான் இது பிடிக்கும்.
சரியா. ஓகே ஓகே.
மெயினா பியூர் கொட்டன் விரும்பி விரும்பி எடுக்கிறார்கள் நெடுக்கும் எடுப்பினம்.
ஆ
இதுல வந்து நார்மலா இங்க வேறு போர்டர்ஸில் வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு போர்டர்ஸில் வரும். இந்த போர்டர்ஸில் வரும். இப்போ டெய்லி யூஸ் ஆகல் இதே சாரியில் உங்கள் டெய்லி யூஸுக்கும் வரும்.
ரைட்டு.
இந்த மாதிரி வரும். இந்த பாருங்க, இதே செட்டிநாடு தான் டெய்லி யூஸுக்கு ஏற்ற மாதிரி வரும். அதில் உங்களுக்கு குட்டி பார்டர், சிம்பிள் பார்டர்ஸ் saree அப்படி வரும். இது எல்லாமே அது இந்த செட்டிநாடு டைப் தான், எல்லாம் சிம்பிள் பார்டர்ஸில் வரும். இதே நீங்கள் ரிச் காட்டன் ரொம்ப பார்க்கலாம். இந்த காட்டன் வேறு, மற்ற இந்த காட்டன் விருப்பமானாக்கள் தான் அதிகமாக எல்லாருமே ஒரு கோவில் என்றாலும் சரி, வெட்டிங் என்றாலும் சரி, அதிகம் உடுத்துறது இந்த மாதிரி cotton sir. Rich cotton Mix காட்டனில் வரும் ஃபுல்லாக.
okay.
இதில் வந்து இதுலேயும் உங்களுக்கு 3000, 2500லேருந்து 7000, 8000 வரைக்கும் வரும் இதில்.
ஓகே.
இந்த செட்டில் இதுகளில் ஒவ்வொரு விதமான பிரிண்ட் வரும். இங்க பாருங்க, இது வேற பிரிண்ட் வரும், இது வேற பிரிண்ட் வரும். மற்ற ரோஸ் கோல்டு, இது கொப்பர் வேக்கில் வரும், இது ரோஸ் கோல்டில் வரும் காட்டன் சாரீஸ்.
இதெல்லாம் நல்ல வெள்ளையான வடிவாக இருக்கும். டார்க் சாரியில் வந்து வெள்ளையான வடிவாக இருக்கும்.
இதில் உங்களுக்கு டார்க் கலர்ஸ் வரும். ரோஸ் கோல்டு, அது கொப்பர் மாடலில் வரும், ரோஸ் கோல்டில் வரும். இப்போ லாஸ்ட்டாக வந்த டிசைன்ஸ் தான் கூடுதல் எல்லாருக்கும்.
ஆ ரைட்.
முந்தி என்றால் நாங்கள் எதுவும் சொல்கிறத கஸ்டமர் நம்பிடணும். இப்போ ஃபோனில் பார்த்து போட்டு வந்து கேட்குறோம்.
அது சரி.
பார்த்தா அதுலேயும் கணக்கு டிசைன்ஸ். பட்டு saree பார்த்த அளவுக்கு கொட்டன் சாரியில் நார்மலாக நீங்கள் 2500 2000 தொடங்கி 45,000 வரைக்கும் கொட்டன் saree இருக்கு.
Right right.
அது
அந்த ஹை பிளவு ஒன்று காட்டுங்க அவன்.
காட்டுறேன் உங்களுக்கு saree வந்து. அது வந்து கூடுதலாக 45,000மா அப்படின்ட்டு சில பேர் கடைக்காரர் யோசிக்கணும். நாங்கள் வச்சுருக்கோம் 40 45 வரைக்கும் இருக்கு கொட்டன் saree. இது காஞ்சிபுரம் பார்த்த மாதிரி தான் இருக்கும். இது காஞ்சி கொட்டன், என்ன காஞ்சிபுரம் ஜரியெல்லாம் டோட்டல் டிஃப்ரெண்டாக கொட்டன்.
ஆனால் இது ஹோட்டல் என்ன? ஆனால் காஞ்சிபுரத்தின் இதில் லுக்கில் இருக்கு.
காஞ்சிபுரம் மிக்ஸ் வரும். ஜரியெல்லாம் டோட்டல் வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. இதில் சின்ன சின்ன புட்டாலாம் தனியாகவே உங்களுக்கு த்ரெட் பேக்லேயே போட்டிருக்கும் ஃபுல்லாக.
ம் ம்.
பார்டர் உங்களுக்கு அந்த பட்டு saree பார்த்த பார்டர் மாதிரியே வரும். கண்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரதும் வரும், செல்ஃபில் வரதும் வரும். இது ஒரே கலர்லேயே ப்ளவுஸ் வரும். இப்படி பெரிய பார்டர் வந்து இப்படி வரும்.
ஆ ஆ.
இதில் வந்து உங்களுக்கு பார்டர் கண்ட்ராஸ்டாக வந்து ப்ளவுஸ் மாதிரி வர்ற மாதிரி அந்த மாதிரி ஸ்டைலும் வரும் இந்த செட்டில். இதில் உங்களுக்கு வேறு வேறு மாடல் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வரும். இதுலேயும் உங்கள் கலர்சாட்டு கணக்கு கிடக்கு இந்த செட்டில். மற்றது உங்களுக்கு கொட்டன் சாரியில் இது ரெகுலராக எல்லாருக்கும் தெரியும் தானே இந்த மாடல்கள். இது உங்களுக்கு 3500 அந்த மாதிரி தான் வரும். கலர் போர்டர் கணக்க கலர்ஸ் வரும். இதில் ஒரே மாதிரியும் எடுக்கலாம், இந்த மாதிரி இப்படி வரும். இது ரிச் காட்டன் சிம்பிள் ப்ரைஸ் தான். ரெகுலராக எல்லாருமே கோவில் அதுகள் இதுகள் ரெண்டாங்க கலர்சாட்டை.
ம் ம்.
இந்த மாதிரி பிரைட் கலர்ஸும் வரும், சொக் கலர்ஸ் வரும், இப்படி பட்டர் கலர், லைட் கலர்ஸ் அந்த மாதிரி கிரே கலர்ஸ் இருக்குது. இதுலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும். இந்த மாதிரி கலர் பார்டர். இதுவும் கொட்டன் saree. கொட்டன் சாரியில் அப்படியே போனால் பட்டு சாரியில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கொட்டன் மாதிரி உங்களுக்கு செட்டிநாடு காட்டினா இந்த saree வேறு மாதிரி ஒரு இது வந்து டைப் பண்ணுறது. இதில் வந்து உங்களுக்கு கும்பகோணம் மெட்டீரியல் முடிஞ்சு எங்களோட saree.
ஆ right.
அது வித்தியாசமாக வரும். மற்றது கல்யாணி கொட்டன் இருக்குது. கல்யாணி கொட்டன் தான் கொஞ்ச நாள் எல்லாரும் விருப்பப்பட்டு உடுத்தி கொண்டு வந்துச்சு.
கொட்டன்லேயே வந்து இப்போ நிறைய வெரைட்டி இருக்கு.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
கொட்டனில் வந்து கணக்கில் டிசைன்ஸ் இருக்குது. பட்டு saree எவ்வளோ தூரத்துக்கு இது பிரபலியமான சாரீஸ் இருக்கோ அதே மாதிரி கொட்டன் சாரீஸ்லேயும் இருக்குது.
கொட்டன்ல. ம்.
சிம்பிளான சாரீஸ்லேருந்தே நார்மலாக லினன் சாரிகள், லினன் saree ஆஃபீஸ் வேர்லேயும் இருக்குது. இதுகள்லையும் வரும். இது வந்து கல்யாணி கொட்டன். கல்யாணி கொட்டன் இதுவும் 3500 ரூபா தான் வரும். இதுலேயும் கலர்ஸ் வேறு வேறு கலர்ஸ் வரும். டிஃப்ரெண்ட் கலர்ஸ்கள் வரும். கோல்டுலேயும் கொப்பர்லேயும் வரும்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு அதில் கலர்ஸ் இருக்குது, கணக்கு கலர்ஸ் இதுலேயும் வரும். இப்படியே பார்க்கலாம். கொட்டன் சாரியும் ஃபுல்லாக பார்த்து கொண்டே இருக்கலாம்.
பார்த்தீங்கன்னா கொட்டனும் பட்டும் கலந்த மாதிரி saree இருக்கு.
மிக்ஸு மிக்ஸ் சில்க் காட்டன்ஸ் மிக்ஸுகள்.
அது பார்ப்போம்.
இது வந்து 3000 வரும். சிம்பிள் டிசைன் தான், 3000 வரும். இந்த மாதிரி இருக்கும்.
ஆனால் வந்து ரிச் லுக்காக இருக்குது.
ரிச் லுக்காக தான் அதான் சொன்னேன்.
3000 லுக் நல்லா இருக்கு.
அந்த அது கொட்டனும் பட்டும் மிக்ஸ் பண்ணி மாக்கி வரும்.
ம் ம்.
அந்த சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கட்டலாம். அதில் வந்து உங்களுக்கு 3000க்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த படி டிசைன்ஸ் இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கட்டும்.
இப்போ நான் வந்து ஒரு சாமத்திய வீட்டுக்கோ வெட்டிங்குக்கோ ஒரே மாதிரி saree கட்டுவாங்கல்ல, அப்படியே சாரிட்ட வந்து உங்கள்கிட்ட இப்போ ஒரு பீஸ் இதை எடுத்தா இதே மாதிரி எடுக்கலாம், 10 எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ம் ஓ இப்பயும் எடுக்கலாம் இதில்.
ஆ ஓகே.
ம் இந்த டிசைன்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி செட்லேயும் வரும். இதில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. நீங்கள் நார்மல் அதில் பார்த்தீங்க பல்லக்கு டிசைன், அதே மாதிரி இந்த டிசைன்ஸ்லேயும் பல்லக்கு டிசைன்ஸ் வரும். இதெல்லாம் இது அது வந்து உங்களுக்கு 5500 அந்த மாதிரி வரும். இது வந்து 3000 ரூபா தான் வரும். இது வந்து ஃபுல் ஒர்க்கில் வரும். ஆனால் ரிச்சாக இருக்கும்.
ம்.
டிசைன்ஸ் 3000 வரும். இதில் கூடுதலாக உங்களுக்கு 3000 3500 அதுக்கேற்ற மாதிரி சாரிகள் தான் வரும். சிம்பிளான ஒர்க்கு தான் 6000 ரூபா, இந்த 6500 அந்த ரேட்டில் வரும்.
ஓகே.
ம் இதுலேயும் உங்களுக்கு மேலே செலெக்ஷன் அப்படியே ஃபுல்லாக போட்டிருக்கு. இதில் வேறு வேறு கலர்ஸ் இந்த லைன் ஃபுல்லாக வரும்.
பாருங்க, மேலே இந்த செலெக்ஷன் ஃபுல்லாக இருக்குது. அதாவது கொட்டனும்.
இது சும்மா சிம்பிள்ஸ் சில்க் மிக்ஸ் சொப் சில்க்குகள் அந்த மாதிரி ஃபுல் பாடி பிளைனாக வரும். ஒரு பார்டர் வரும். இதில் உங்களுக்கு 1500 ரூபா 2000லேருந்தே saree வரும். இது வந்து 6000 ரூபா வரும். இதில் வந்து லோ குவாலிட்டி அது புறம்பா இருக்கும் சொன்னு நான் காட்டுறேன்னா அதில் அந்த செட்டில் வரும்.
ஆ சரி சரி. ஓகே. ஃபேன்சி saree இந்த உடுத்தா அப்படி இருக்கு.
சிம்பிள் ஒர்க் தான். ஒரு 4000 4500லேருந்து அப்படியே டிசைன் சிம்பிள் டிசைன் ஹெவியான ஒர்க்கும் வரும், சிம்பிள் ஒர்க்கும் வரும். கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். கலர் சார்ட் இதுலையும் கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் வரும். சிம்பிள் ஒர்க் தான். இப்படி டிசைன்ஸ் வரும். இந்த மாதிரி ஆல் ஓவர் ஒர்க் வரும், சின்ன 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 ஸ்டோன்ஸோட. சிம்பிள் ஒர்க் தான். முந்தி உள்ள மாதிரிக்கு ஒரு நாலு கலர் அஞ்சு கலர் சேராம சிங்கிள் கலர்லேயே ரிச் லுக்காக இருக்கும்.
இது என்ன விலை வரும் இது?
இது வந்து உங்களுக்கு ஒரு 12,000 ரூபா அந்த மாதிரி தான் வரும்.
ஓகே ஓகே, எல்லாம் ஃபேன்சி saree என்ன?
ஃபேன்சி சாரீஸ். இதுகளையும் வேறு டிசைன்ஸ் வேறு கலர்ஸ் வரும்.
ஓகே ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டீச்சிங் வேலை, பேங்க் வேலை உள்ள டெய்லி saree தேவை வரும்.
ஓ.
அப்படியான கேட்ட மாதிரி இருக்கா உங்கள்கிட்ட?
அப்படி சாரீஸும் இருக்கு.
காட்டுங்க.
இந்த மாதிரி பார்க்கலாம் நீங்கள். ஹேண்ட்லூம் இப்படி இருக்கு. ஹேண்ட்லூம் எல்லாரும் ஹேண்ட்லூம் டிசைன்ஸ்லேயே உங்களுக்கு கலர்ஸ் வேறு வேறு வரும். இதுலாம் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் 2000, 2500 அந்த மாதிரி ரேட்டில் வரும். ஹேண்ட்லூம் சார், இந்தியன் ஹேண்ட்லூம் இது.
ஓகே ஓகே,
அதே மாதிரிக்கே இந்தியன் பெட்டிக் மாடல் இருக்குது. ஆஃபீஸ் வேர் தான் பெட்டிக் saree.
பட்டிக் மாடலும் saree வரும்.
saree வரும். பெட்டிக் மாடல்லையும் saree வரும்.
ஆ ரைட்டு.
இதுலேயும் கலர்ஸ் வரும், இதுகள்லையும் கலர்ஸ் வரும்.
ஆ
மற்றது உங்களுக்கு நார்மலான சிம்பிளாக பிளைன் வித் பார்டர்ஸ் அந்த மாதிரி வரும். ஒரு 1600, 1500, 2000 ரூபா அந்த மாதிரி. இது லினன் saree, simple linen sarees. மற்றது இப்படி ஒரு லைட் கலர்ஸில் சில்வர் பார்டரோட அந்த மாதிரி வரும். 2000 போடுவீங்க இந்த மாதிரி saree. இதுகள்லேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே ஆஃபீஸ் வேர் தான். இதுவும் அந்த பிரிண்ட் பெட்டிக் பிரிண்ட்லேயே நார்மல் டிசைன்ஸ் இருக்குது.
ரைட்டு
அந்த பிரிண்ட் தான், மெட்டீரியல் வித்தியாசம்.
சரி.
மற்ற இதுவும் ஆஃபீஸ் வேர். நிறைய இந்த லைன் ஃபுல்லாக ஆஃபீஸ் வேர் தான் வரும். இப்படி வரும் ஃபுல் பிளைன் பாடி பாருங்க. ப்ளவுஸ் வந்து இதே கலர்லேயே வரும், பார்டர் கலரில்.
ரைட்டு.
பட் சொப் சில்க் மாதிரி சிம்பிளில் ஆஃபீஸ் வேருக்கு ஏற்ற மாதிரி வரும். பாடி வந்து சில்க் மெட்டீரியலில் இப்படி வரும். பாடி ஃபுல்லாக பிளைன் வரும். நெக் பீஸும் ப்ளவுஸ் பீஸும் இந்த ப்ளூவில் வரும். சில்க் மெட்டீரியல் பிளைன் ஒரு கோல்ட் பார்டர். 2000, 2500 அந்த மாதிரி ரேட்டுக்கு நல்ல டெக்ஸ்சரில் வரும். நார்மலான உங்களுக்கு 1000, 1500னா அப்படி சில்க் காட்டன்ஸ் இந்த மெட்டீரியல் டிஃப்ரெண்ட்டாக வரும். அதில் இது வந்து 1500 ரூபா அப்படி வரும்.
இது என்ன விலை?
1600 அடிச்சிருக்கு. 1500 அந்த மாதிரி ரேட்டில் வரும்.
சரி
அதுலேயுமே கலர்ஸ் வரும் உங்களுக்கு. நார்மலாக இந்த மாதிரி இப்படி இந்த உள்ளக்கும் அந்த மாதிரி 2000 வரும். இது பாருங்க, பெரிய பார்டர், ஹைட் பார்டர்,
சாரி உடுத்த இதாக இருக்க மாட்டேங்குது.
வேறு ஸ்டைல்ஸில் வருது. 2000 வரும். மெட்டீரியல் கொஞ்சம் வித்தியாசம். அது இதுலேயும் இருக்குது. ஒவ்வொரு மெட்டீரியல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஓ பீஸ் வேறு தானே, ஃபுல்லாக பிளைன் வித் பார்டர் பிரிண்டட் இருக்குது. இந்த மாதிரி இப்படி ஒர்க்குகள் வரும். பெட்டிக் டிசைன்ஸ்.
இது ஃபேக்ட்ரி.
மற்ற சுங்குடி
சுங்குடியா அப்படின்னா?
சுங்குடி saree. இது வந்து முந்தி வயசான ஆக்கள் விரும்பி விரும்பி உடுத்துற saree. இப்போ சில பேர் வயசான ஆக்களுக்கும் ஏற்ற பார்டரோட சாரீஸ் வரும்.
ஆ
இது ஒரு டைப் பெட்டிக் பார்டரில் சுங்குடி மெட்டீரியல் இது.
சின்ன போர்டர் சார். ரைட் ரைட் ரைட்.
அது இப்படி வரும். இதில் வந்து பிரிண்டட்டும் வரும், பிளைனும் வரும். உங்களுக்கு பிரிண்டட்டும் கொண்டு காட்டுறேன் பாருங்க.
சரி.
இங்கே இருக்கு பிரிண்டட்.
ஆ இதில் விலை என்ன விலை கொஞ்சம்?
இது வந்து 2000 அந்த மாதிரி வரும். இது உங்களுக்கு 3500 வரும். இது கொஞ்சம் லென்த்து கூட வரும்.
சரி சரி
இப்படி வரும். இதுவும் அப்படிதான். அந்த அந்த வயசான ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு 2500 ரூபா அப்படி போடுவீங்கன்னா கொட்டுன்னு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கண்ணார இருக்காது. சில பேருக்கு அதெல்லாம் பிடிக்காதானே.
சரி சரி, வயசு போனாக்கள் தானே இது.
அதான் கண்ணார இருக்காது. மெட்டீரியல் கொஞ்சம் இதாக இருக்கும், சொப்டாகவும் இருக்கும் saree.
ம் சரி.
பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சரவணா டெக்ஸில் உள்ள புடவைகள், அதாவது 1000 ரூபாயிலிருந்து 1,30,000 வரையும் இருக்கு. அதே மாதிரி ஜென்ஸ் உடுப்பு எல்லாமே காட்டிப்பேன். அதாவது மாடர்ன் ட்ரெஸ், சல்வார் எல்லாமே காட்டிப்பேன். ஓகேண்ணா, இந்த கடை வந்து உங்களுக்கு எத்தனை மணிலேருந்து எப்போ திறந்துருப்பீங்க?
விடிய 8:30 மணி திறங்கன்னா நைட்டு ஒரு 9 மணி வரைக்கும் திறந்துருக்கோம்.
இப்போ
லீவ் வந்து இல்லை, ஒவ்வொரு நாளும் வேலை தான் எல்லாருக்கும். அதே மாதிரி கஸ்டமர்ஸ் வந்தால் எல்லாரும் சலிக்காம காட்டக்கூடிய ஆட்கள் தான் இருக்கணும். கஸ்டமருக்கு தெரியும் எல்லாரும் இங்கே வர்ற கஸ்டமர் எல்லாம் ரெகுலர் கஸ்டமர்ஸ் தான்.
ஓகே, இப்போ இந்த உங்கள்ட்ட உடுப்பில் பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் தொடர்பு பண்ண வேண்ட முடியுமா? வாட்ஸ்அப்பில் இலக்கம் இருக்காது, சொல்லுங்க.
வேண்டலாம்.
வாட்ஸ்அப் இலக்கம் மாதிரி.
வாட்ஸ்அப் வந்து 077 844 8045.
பார்த்தீங்கன்னா இந்த இலக்கத்தை நான் உங்கள் டிஸ்பிளேல போடுறேன், பார்த்து தொடர்பு வேண்ட முடியும். ஓகே, நன்றிண்ணா. உங்கள் நேரத்துக்கு ஒதுக்கான நன்றி.